ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம identity ன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். மலையாளம்ல ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற இந்த படத்தை இப்போ தமிழ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அகில் பாலும் அனாஸ்கானும் இயக்கி இருக்கிற இந்த படத்துல tovino thomas, Trisha lead ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்களை தவிர்த்து வினய் ராய், அஜு வர்கீஸ், அர்ச்சனா கவி, ஷம்மி திலகன்லாம் கூட நடிச்சிருக்காங்க. ஃபாரன்சிக் படத்துக்கு அப்புறமா டிரெக்டரும் ஹீரோவும் சேர்ந்து பண்ற ரெண்டாவது படம் இது. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மலையாளம்னா த்ரில்லர் படங்களுக்கு தனி ஆர்வம் மக்கள் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இந்த ஜேர்னர்ல காட்டுற விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு சயின்டிஃபிக்கோ இல்லைன்னா சைக்காலஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா இருக்குன்னு காமிக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் லாஜிக் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு டிரெக்டர்ஸோட கவனம் நமக்கு நல்லாவே தெரியுது. அதை பக்காவா ஹேண்டில் பண்ணி சஸ்பென்ஸையும் டென்ஷனையும் கொண்டு வந்து ஆடியன்ஸுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம தவிக்க வைக்கிறது தான் இந்த ஜேர்னர் படங்களோட வெற்றினே சொல்லலாம். அந்த வகையில identity படத்தோட டிரெக்டர்ஸ் அதை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹரன் சங்கரா நடிச்சிருக்க டொவினோ தாமஸ் இவரோட குடும்பம் ரொம்ப டாக்ஸிக்கா இவரை நடத்துனதுனால இவருக்கு சின்ன வயசுலயே ஓசிபிடின்ற டிஸார்டர்ல பாதிக்கப்படுறாரு. இவரோட அம்மாக்கு ஸ்கெட்ச் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஹரன் இந்த ஸ்கெட்சிங்கை தன்னோட அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கெட்சிங்ல ரொம்ப பாப்புலரும் ஆகுறாரு. ரொம்ப வருஷம் கடந்து போயிடுது. ஹரனும் அவரோட ஃபேமிலியும் கொச்சியில ஒரு அபார்ட்மெண்ட்ல தங்குறாங்க. அதே பில்டிங்ல தான் கர்நாடகா போலீஸ் சிஐ ஆலன் ஜேக்கப்பா நடிச்சிருக்க வினய் ராயும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அலிஷாவா நடிச்சிருக்கிற த்ரிஷாவும் அங்க தங்குறாங்க. ஆக்சுவலா ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற அமருன்ற ஒருத்தனை மர்மமான ஆளு கொலை பண்ணிட்டு போயிடுவான். அந்த ஆளை அலிஷா தான் பார்த்திருப்பாங்க. இவங்களோட சேஃப்டிக்காக தான் த்ரிஷாவை தன்னோட பில்டிங்ல தங்க வைக்கிறாரு ஆலன். ஆலனுக்கு ஹரனோட ஸ்கெட்சிங் ஸ்கில்ஸை பார்த்து அலிஷா பார்த்த அந்த ஆளோட ஸ்கெட்சை வரைய சொல்லி கேட்கிறாரு. கதை போக போக அலிஷாக்கு அந்த நைட்ல நடந்த அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்து ஃபேஸ் பிளைண்ட்னஸ்ன்ற ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஹரனுக்கும் ஆலனுக்கும் தெரிய வருது. அலிஷாவோட போட்டோகிராஃபிக் மெமரி இருக்கிறதுனால கொலகாரனோட பிசிக் எப்படி இருக்கும்ன்றத சரியா சொல்லிடுறாங்க. ஆனா அவனோட முகம் எப்படி இருந்ததுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதனால கொலகாரனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆலன் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. விசாரணை எல்லாம் போக போக அலிஷா விட்னஸ் பண்ண அந்த கொலையும் கொலை செய்யப்பட்டவனோட கதை என்னன்னு இவங்களுக்கு தெரிய வருது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குன்னும் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தா கான்சிக்வன்சஸும் பயங்கரமா இருக்கும்னு தெரிய வருது. ஆனா இந்த உண்மைகள் வெளியில வர்றதுக்கு அலிஷா அந்த கொலைகாரனோட முகத்தை ஞாபகப்படுத்தி ஐடென்டிஃபை பண்ணணும். அலிஷா இதை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு.
இந்த கதையை பார்க்கும்போது நிறைய சயின்டிஃபிக் டேர்ம்ஸை யூஸ் பண்ணி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, முக்கியமாக அலிஷாவோட பிஹேவியரை கதையோட பின்னி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தோட டிரெக்டர்ஸ் நிறைய கேரக்டர்ஸை யூஸ் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கிறதுனால பார்க்குற ஆடியன்ஸுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது இந்த கதையில வர கேரக்டரோட டெப்த்தும் ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்க. கதை போக போக கேரக்டர்ஸோட எமோஷன்ஸை அருமையாகவும் வெளிப்படுத்த வச்சிருக்காங்க. முக்கியமா அலிஷா கேரக்டரோடது இவங்களுக்கு உள்ள ஏற்படுற குழப்பம் தான் இந்த படத்திலே மெயினான விஷயம். அதை ரொம்ப அல்டிமேட்டா போர்ட்ரே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த கேரக்டர்ஸோட எமோஷனல் சைட் தான் சூப்பர்பா இந்த படத்துக்கு செட் ஆயிருக்கு. கதையோட ஃப்ளோன்னு பார்க்கும்போது அங்கங்க ஃப்ளாஷ்பேக்ஸ் வரதும் இப்போ ப்ரெசன்ட்ல நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்னு எல்லாமே பக்காவா கொடுத்துருக்காங்க. ஒரு சில சீன்ஸை பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸாகவும் கொண்டு போயிருக்காங்க. ஹரனோட பிளான் ஏ முழுசா முடியறதுக்கு முன்னாடியே பிளான் பி ஃபெயில் ஆகிடுது. ஸோ இதுக்கப்புறம் ஹரன் என்ன பண்ண போறாருன்னு விறுவிறுப்பாகவும் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல தான் ஹரன் யாரு அப்படின்ற ஐடென்டிட்டியும் இவங்க சொல்றாங்க. அமல் நீரதோட படம் மாதிரியே அகில் அப்புறம் அனாஸோட டிரெக்ஷன்ல வெளிவந்த இந்த படத்துல ட்விஸ்ட் அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் எல்லாம் சேர்த்து ஒரு பக்காவான த்ரில்லிங் படத்தை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துல வர ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அதுவும் கார் சேஸ் சீனா இருக்கட்டும், ஏரோப்ளேன்ல நடக்கிற கிளைமேக்ஸ் ஃபைட் சீனுன்னு எல்லாமே அசத்தலா கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைடுன்னு பார்க்கும்போது சாமன் சாக்கோவோட எடிட்டிங்க்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். ஏன்னா எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கிற மாதிரி இந்த ஆக்ஷன் சீன்ஸை ரொம்ப பக்காவாக எடிட் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டான விஷயமா இருக்கிறது இதுல வர விஷுவல்ஸ் தான். ஆர்ட் டிரெக்டர் சபி மிஸ்ராவோட செட்ஸும் அமேசிங்கா இருந்தது. அகில் ஜார்ஜோட சினிமாட்டோகிராஃபி ஒவ்வொரு ஃப்ரேமையும் பக்காவா எடுத்திருக்காரு. அதே மாதிரி ரோனக்ஸ் சேவியரோட மேக்கப்பும் காயத்ரி கிஷோர் அதுக்கப்புறம் மாலினியோட காஸ்டியூம் டிசைனும் கேரக்டர்ஸ்க்கு சூட்டபிளாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஜேக்ஸ் பிஜாயோட மியூசிக் இந்த படத்துக்கு வேற லெவலை எடுத்துட்டு போகுதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானிக் பென் அதுக்கப்புறம் ஃபீனிக்ஸ் பிரபுவோட ஆக்ஷன் கொரியோகிராஃபிக்கு பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகா ஒவ்வொரு ஆக்ஷன் சீன்ஸையும் கொண்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல த்ரில்லர் படம் தான் identity. கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.